நாடக உரையாடல். மேடையில் ஒரு தென்னை மரம் நிமிர்ந்து நிற்கிறது. பக்கத்தில் கொய்யா இலை.
வணக்கம் தென்னை மரமே, நீ எவ்வளவு உயரமாக வளர்ந்திருக்கிறாய்.
தென்னை மரம், வணக்கம் கொய்யா இலையே. உயரம் இருந்தாலும் உன் பயன் குறையாது.
கொய்யா இலை, ஆமாம், மனிதர்களுக்கு நான் மருந்தாக பயன்படுகிறேன். காய்ச்சல், பல்வலி எல்லாத்துக்கும் உதவுகிறேன்.
தென்னை மரம், நானும் அப்படித்தான். என் இலை, காய், தண்ணீர், நார் எல்லாமே மனிதர்களுக்கு பயன் தருகிறது.
கொய்யா இலை, ஆனால் மனிதர்கள் நம்மை வெட்டி போடுகிறார்கள்.
தென்னை மரம், அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இயற்கை இல்லையெனில் வாழ்க்கை இல்லை. ஒரு மனிதன் வருகிறான்.
மனிதன்: இப்போது புரிகிறது நீங்கள் இருவரும் எவ்வளவு முக்கியம் என்று. இனிமேல் மரங்களை பாதுகாப்பேன்.
தென்னை மரம், கொய்யா இலை ஒரே குரலில், நன்றி, இயற்கையை பாதுகாப்போம்.
அனைவர்களும் இனிமேல் இயற்கை வளங்களை பாதுகாப்போம். நல்ல நல்ல மரங்களை வளர்ப்போம். கொய்யா, தென்னை மரம், மாமரம், மாதுளை மரம் அனைத்தையும் வளர்த்து இயற்கை வளம் பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.